ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நீங்க நல்லா தான் நிற்பீங்க. உங்களுக்கு என்ன குறை?
ஆ?
உங்களுக்கு தானே உல உலக த உலக தமிழர்கிட்ட ஆதரவு இல்லாமல் இருக்கு. நல்லா தான் நிற்பீங்க.
சரி, விஷயத்துக்கு வாங்க. இப்ப அடுத்தது
நான் விஷயத்துக்கு வர்றேன்.
சரி, குயிக்காக வாங்கல, நேரம் மணி ஆக போகுது.
நான் நேற்று நேற்று உங்களோட நேற்று நேற்று உங்களோட ஒரு விஷயம் காய்ச்சல், அதுக்கு நீங்கள் பதில் எனக்கு சரி சரியா தெரியல.
ம்.
ஒரு விஷயத்த நான் கேட்கிறேன். இந்த தேசிய பிரச்சனையை கொஞ்சம் விடுங்கோ.
எது தேசிய பிரச்சனை?
தேசிய தலைவர் பேசுறது அதெல்லாம் கொஞ்சம் விடுங்கோன்னு. ஏன் அதை
யாருக்கு தேசிய தலைவர்?
எனக்கு தேசிய தலைவர் உங்களுக்கு
ஆஹா, அப்ப நீங்க அது உங்களோட வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு தேசிய தலைவர் இல்லை.
ஓ அதை அதை நீங்கள் உங்களுக்கு தேசிய தலைவர் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அது சரி, எனக்கு தெரியும்.
ம் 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 பிறகு?
ஏண்டா உங்களை உங்களை மாமனாரை சுட்டு போட்டாங்க அப்படி எனக்கெல்லாம் எனக்கு எனக்கு உங்களோட சரித்திரம் முழுக்க தெரியும்.
ம்.
ஆனால்
அது உங்களுக்கு எந்த சரித்திரம் தெரியும்? நான் போட்டதால, நான் சொன்னதால தான்.
ஆ
நீங்க தேடி பிடிக்கல, நான் சொன்னதால தான் உங்களுக்கு எந்த சரித்திரம் தெரியும்.
இல்லை இல்லை எனக்கு தெரியும். இல்லை இல்லை ஐயோ நான் நான் சொல் நான் சொல்றதுங்க.
தெரியும், நீங்க தேடி பிடிக்கல. சரி, விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு. என்னது விதண்டாவாதம்? ம்.
நீங்க நீங்கள் நீங்கள் சின்ன பிள்ளை, உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
முதல்ல நீங்க கதைக்க முன்னுக்கே ஒரு உங்களுக்கு கதைக்க முன்னுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கதைச்சா நீங்க எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கதைக்க தரணும். சரி, அதான் உரையாடுற முறை.
ஓ ஓ சரி, ஓகே. நீங்கள் நான் கதைங்க, அஞ்சு நீங்கள் அஞ்சு நிமிஷம் முதல் கதைங்க, நான் கதைக்கிறோம்.
சரி, நீங்க இப்ப கதைங்க. இல்ல, இப்ப நீங்க தான் எடுத்த நீங்க நீங்க கதைங்க. எனக்கு உங்களுக்கு யாருன்னு தெரியாது, உங்களோட கதைக்கிறதுக்கு எனக்கு விஷயமும் இல்லை.
இல்லை, இப்போ நான் நான் சொல்கிற ஒரு வசனம் என்னன்னு சொன்னால், உங்கண்ட ஒய்ஃபுண்ட மாமாவை ஒய்ஃபுண்ட அப்பாவை கொண்டது உங்களுக்கு ஒரு அது வெறித்தனம் இருக்குது.
ஆ.
அது எனக்கு நான் எனக்கும் கோபம் தெரியும். அது எனக்கும் பிழை பிழைதான் பிழைதான். இப்போ எந்த எந்த ஒய்ஃபுண்ட பணம் கொண்டால் எனக்கும் வெறித்தனம் இருக்கும். அது சரி, எல்லாம் முடிஞ்சு. இந்த இந்த விடுதலை புலியே இல்லையே, இனி என்ன முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. விடுதலை புலின்றதே நீ இல்லை, இனி திருப்பி வரப்போறது இல்லை. இனி இயங்கவே இயலாது. இனி நச்சு பார்த்தாலும் இயலாது. ஒவ்வொருவோ கட்டமைப்பா இருந்த வன்னியே இன்றைக்கு இல்லாம போயிடுச்சு. இனி என்ன வரப்போகுது? இனி வரப்போறது ஒன்றுமே இல்லை. ஆ வரப்போறது இல்லை. ஆனால் கொஞ்சம் இயங்கிக் கொண்டு தான் இருக்குது. அது பின் பின் பின்புலத்தில் பின்புலத்தில் முன்புலத்திலேருந்து இயங்கி கொண்டிருக்கு. காசுக்காண்டி கன வேலை செய்து அப்படியான வேலையில் செய்து கொண்டிருக்கு. நாங்கள் இன்றைக்கு அங்கேயும் காசும் கொடுக்குறோம், ஒருவருக்கும் காசு கொடுக்குறோம். முந்தி கொடுத்து நாங்கள் இன்றைக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம், ஒருவருக்கும் காசு கொடுக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் என்னதை கொடுக்கணும்? யாரு காசு கொடுக்கணும்? இந்த காசை வச்சு யாரு நாலு நாய் உழைக்கிறதுக்கு நான் காசு கொடுக்கறதுக்கு நான் ரெடி இல்லை. நான் வெளிநாடு தான் இருக்கேன்.
முதல் நான் உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்தேன். உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்தேன். உங்களோட மாமாண்ட வீட்டுக்கு பக்கத்துலேயும் நான் இருந்தேன். எல்லா இடத்துலையும் நான் இருந்தேன். நான் கேகேஎஸ் ரோட்ல இருந்தேன். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், கேகேஎஸ் ரோட்ல உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நான் இருந்தேன். ஆனால் எனக்கு கவலை என்னன்னு சொன்னால், கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா ஏனப்பா கத்தி குளறி நீங்கள் கத்துறதால என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகுது.
கதைச்சு முடிஞ்சா நீங்க இப்ப
நாலு பேர் சந்தோஷமா உங்களோட நியூஸை பார்ப்பாங்க. அதுதான் அதுதான் நடக்கும், வேறு ஒன்றும் நடக்க போகுது.
நீங்க கதைச்சு முடிஞ்சுதா?
ஓ சரி, நீங்கள் சொல்லுங்க.
ஆ சரி. இப்ப எந்த வீட்டுல மூன்று பேரு, நான் எந்த வீட்டுல மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறேன்.
ஓ நீங்கள் உங்களை விட மூணு பேரில் இருந்தீங்க.
நான் இப்ப நான் நீங்க கதைக்க மாட்டேன், நான் குறுக்கடையில தானே.
ஓகே
குறுக்குடா கேளுங்க, குறுக்குடா கேளுங்க, சரியா?
ஓ ஓகே ஓகே நீங்கள் சொல்லுங்க. ஓ சொல்லுங்க. ஓ
இப்ப நான் என்ன கதைக்கணும் என்ன கதைக்க கூடாதுன்னு மற்றவர் தீர்மானிக்க இயலாது. அது தீர்மானிக்கிறது நான் தான். எனக்கு இந்த தருணத்தில் இந்த தருணத்தில் இதை பேசுவதற்கு சரியான தருணம் என்று நான் கருதினால் அதை பேசுவதற்கான சுதந்திரமும், இந்த தருணத்துல இதை பேசக்கூடாது என்று நான் கருதினால் மௌனமாக இருக்கிறதுக்கான சுதந்திரமும் என்னுடைய நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டம் எனக்கு தந்திருக்கு. ஆகவே எனக்கு என்னுடைய கருத்து சுதந்திரம் என்னுடைய உயிரை விட மேலானது. முதலாவது எனக்கு நான் என்ன கதைக்கணும் என்று இந்த உலகத்துல எவனும் எனக்கு சொல்ல இயலாது. அதே மாதிரி நானும் யாருக்கும் சொல்ல மாட்டேன். அப்படியான பாசிச மனப்பான்களை நாங்க வளர்க்கப்படலை. சரியா? இது ரெண்டாவது. மூன்றாவது, என்னுடைய வீட்டுல மூன்று பேரை நான் ரத்தமும் சதையுமாக பாசிசத்துக்கு காவு கொடுத்திருக்கிறேன். பாசிசம் என்றா என்னன்னு தெரியுமா? பாசிசம் என்றா புலிகளுடைய சித்தாந்தம் வந்து பாசிசமாக இருந்தது.
ஓ
பாசிசம் என்று சொல்றது நான் தான் ஒரே தலைவன், நான் சொல்றதுதான் சரி, நான் சொல்றதான் நீ கேட்கணும், நான் சொல்ற மாதிரி தான் நீ வாழணும், இவ்வாறான சிந்தனை முறைக்கு பாசிசம் என்று சொல்றது. இந்த உலகத்துல அப்படியான சிந்தனை முறைகள் மிக தவறானதென்று எப்பவோ இந்த உலகம் நாகரிகமான உலகம் சொல்லிட்டு, அதால அந்த பாசிச சித்தாந்தங்களுக்கு நாங்க அடிபணிய மாட்டோம். நான் மூன்றாவது நாலாவது விடயம் என்னண்டா, என்னுடைய வீட்டுல நான் இழந்த ஆக்களுக்கு எனக்கு இன்னும் சரியான நீதி கிடைக்கல. அப்ப அந்த நீதியைத்தான் நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன். அந்த அதுக்குள்ள வந்து எல்லாரும் நீங்க இதை மறந்துடுங்க, இதை கதைக்காதீங்க எவராவது சொல்லுவாரா இருந்தால் அவருடைய வீட்டுல மூன்று பேரை நான் வந்து சுட்டு கொண்ட பிறகு அவர் அமைதியா இருக்கும். அப்படி என்றால் நான் ஒரு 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 இணக்கப்பாட்டுக்கு வருவேன். இல்லை என்றால் அவர் என்னுடைய வீட்டுல கொல்லப்பட்ட ஆட்கள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து கோடி ரூபா முப்பது கோடி ரூபா தரவனு நட்டஈடா, இதை தந்தாலும் நான் அமைதியா இருப்பேன். இது ரெண்டும் செய்ய இயலாதென்றால் அவர் சத்தம் போடாம தன்னுடைய வாயையும் பின்பக்கத்தையும் பொத்தி கொண்டிருக்கிறது நல்லதென்று நான் நினைக்கிறேன். இல்லாட்டிக்கு அவர் என்ன மாதிரி பொது வழியில அவர் என்னுடைய கருத்தை மறுத்து கதைக்கலாம். எனக்கு அடுத்து அவர் சொல்லக்கூடாது, அருண் நீங்க இதை கதைங்க, இதை நீங்க இதை கதைக்க கூடாது, அது படுப்புல. சரியா? முடிஞ்சது.
முப்பது கோடி தந்தால் நீங்கள் கதைக்க மாட்டீங்களா? வாய் திறந்து கதைக்க மாட்டீங்களா?
ஓ முப் ஓ முப்பது கோடி தான் என்னுடைய வீட்டுல இறந்த மூன்று பேருக்கும் பத்து பத்து கோடி தந்தால் நஷ்ட ஈடாக.
இல்லை புளியை பற்றி கதைக்க மாட்டீங்களா?
இப்ப எங்களுக்கு உயிரை கொண்டாந்து தரையிலாதானே?
நீங்கள் பேருந்து புளி புளியை பற்றி கதைக்க மாட்டீங்க.
நான் சொல்லி முடிக்கிறேன் கேளுங்களேன். இப்போ எந்த வீட்டுல எனக்கு காசு என்னுடைய மூன்றுல கொல்லப்பட்ட ஆட்களுக்கு நட்ட ஈடு தான் நான் கேட்கிறேன்.
ஓ
அந்த குடும்பங்களுக்கு அவர்கள் மீண்டும் வாழ வேண்டும்.
ஓ அப்படி தந்தால் பேருந்து புளியை புளியை பற்றி கதைக்க மாட்டீங்க.
அப்ப இந்த நட்ட ஈடு எவர் ஒரு ஓ இந்த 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 நட்ட ஈடு எவர் ஒருவராவது தருவாரா இருந்தால் நான் அந்த விடயத்தை கதைக்காமல் விடுவேன்.
பேருந்து புளியை பற்றி கதைக்க மாட்டீங்க.
அதைத்தானே சொல்றேன். என்னுடைய வீட்டுல புலியால கொல்லப்பட்ட மூன்று பேருக்கும் எனக்கு நட்ட ஈடு தந்தா நான் அந்த விஷயத்தை கதைக்காம விடுவேன்.
ஓ நான் நானும் நானும் புளியில புளியில விளக்கினான். நானும் இந்த இந்த மாமாவையும் கொண்டே கொண்டவங்க. அதுக்கு என்ன செய்வது?
அது நான் அது நான் கொல்லையிலேயே நான் உங்களை நீ உங்களோட மாமாவை கொண்டதுக்கு நான் உங்களுக்கு ஒரு காலம் எடுத்து சொல்லலையே.
நான் நான் செய்யாமல் இருக்கேன்.
நீங்க மிஸ்டர் கதைங்க கதைக்காதீங்க, நீங்க தானே இப்ப எனக்கு எடுத்து சொல்றீங்க கதைக்காதீங்க. விளங்குதா வித்தியாசம் என்னன்னு?
ஏன் நான் நான் சொல்றது என்னென்றால், ஏன் அவதூறாக கணக்கு காய்க்கிறீங்க? அதை விடுங்க.
இல்ல நான் எங்கேயும் அவதூறா கதைக்கலையே.
அதுக்கு உங்களுக்கு ஓகே. இப்போ நீங்கள் இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு சரி, இப்போ நீங்கள் நீங்கள் முப்பது கோடி கேட்டீங்க. ஓகே, முப்பது கோடி தரலாம்.
ஆ ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க திருப்பியா.
முப்பது கோடி ஒரு பிரச்சனை இல்லை.
சரி ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க திருப்பி.
முப்பது கோடி ஸ்ரீலங்கா காசு முப்பது கோடி
ஓ ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க என்ன?
ஸ்ரீலங்கா காசு முப்பது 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 கோடி உங்களுக்கு தரலாம்.
சரி ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க.
ஆனால் அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு சத்தம் போடக்கூடாது புளியை பற்றி.
ஆ நீங்க சரி ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க. சரியா? ஓகே நன்றி.
நான் அது ஒழுங்குபடுத்தியில் உங்களுக்கு நான் உங்களுக்கு உங்களை தேடி வரும் உங்களை தேடி வரும்.
சரி ஆ சரியா சரி.
நான் போய் சொ நாங்களெல்லாம் பொய் சொல்ல மாட்டோம்.
உங்களோட பேர் உங்களோட சரி சரி உங்களோட பேர் என்ன?
ஆ இந்த பேர் ரவி.
உங்களோட பேர் என்ன?
ரவி
ரவி. எங்க இருந்து கேட்குறீங்க? நாற்பத்தேழுல இருந்தா டென்மார்க்கா?
Norway.
Norway. Right right Ravi, நீங்க இன்றைக்கு ஆறாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எத்தனை நாளைக்குள்ள நீங்க இதை ஒழுங்குபடுத்துவீங்க?
உங்களுக்கு எனக்கு ஒரு ஒரு கிழமை டைம் தாங்க.
சரி ஒரு கிழமையில ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க எனக்கு. நான் இப்ப வகுப்புக்கு போகணும்.
நான் ஒழுங்கு நீங்கள் முடிஞ்ச இந்த நம்பருக்கு உங்களோட அக்கௌண்ட் நம்பரை போட்டுவிடுங்க.
ஆறு கிழமை. சரி சரி
எல்லாம் உங்கள் உங்களை உங்களை வீடு ஏறி காசு வரும்.
சரி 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 நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விட்றேனே.
ஆனால் அதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் புளியை பற்றி கதைக்கவே கூடாது.
சரி சரி நீங்க காசை போடுங்களேன், அதுக்கப்புறம் நான் காய்க்காம விடுறேன்.
ஓ அதுக்கு பிறகு நீங்கள் புளி அதுக்கு பிறகு நீங்கள் புளியை பற்றி காய்ச்சிங்க என்றால் அதுக்கு பிறகு புளியை பற்றி காய்ச்சிங்கண்டா
நான் சொல்லிட்டேன் தானே. இப்ப இது நீங்களும் இதை ஓ ஓ இப்ப நீங்களும் இதை ரெக்கார்ட் பண்றீங்க, நானும் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அப்ப தெரியும் தானே. அப்ப நீங்க போடலாம். நான் இவரை முப்பது கோடி கொடுத்துட்டேன், இவர் அதுக்கப்புறம் கதைக்கிறேன்.
ஓ அதுக்கு அது அதுக்கு பிறகு நீங்கள் புளியை பற்றி கதைக்கக்கூடாது. நான் நான் உங்களுக்கு வடையாக சொல்கிறேன்.
சரி சரி ரைட் ஒழுங்குபடுத்திட்டு அடிங்க எனக்கு.
நான் எனக்கு எனக்கு உங்கண்ட வீடு வாசல் எல்லாமே தெரியும்.
சரி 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 சரி. ஐயோ இங்க திருப்பி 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 உரையாடுறதுல ஒரு முறை ஒன்று இருக்கு. திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை கதைச்சா நேரம் வீணாகும்.
இல்லை இப்போ என்ன என்னன்னு சொன்னால் நான் நான் உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிறேன்.
சரி சரி, எனக்கு அதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க. நாங்க திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை காய்க்க வேணாம். ரைட், நீங்க ரெடி பண்ணிட்டு எனக்கு அடிங்க. ஒரு கிழமையில ஒரு கிழமையில என்ன இண்டையில இருந்து பை பதிமூன்றாம் தேதி.
நான் நான் நான்
ரைட், அடி ஒரு கிழமை பதிமூன்றாம் தேதி வர செவ்வாய்க்கிழமை அடிங்க எனக்கு தெரியும்.
நான் ஓ ஓ நான் வெகு தூரம் இல்லை, நான் சுண்ணா சுண்ணா
ஓகே, பாய். சரி சரி, அதெல்லாம் அடுத்த கட்ட அடுத்த கிழமை அடிங்க. சரியா பண்ண பதிமூணாம் தேதி அடிங்க, காசு தந்துட்டு. ஓகே, பாய் பாய்.
ஓ நீங்கள் நீங்கள் கேட்டது காசு எல்லாம், அதுக்கப்புறம் நீங்கள் வேற போகக்கூடாது.
ம் சரி சரி, நீங்க அடிங்க, காசு முத வரட்டுமே. சரி, ஓகே.
ம் நீங்கள் கேட்ட காசு உங்களுக்கு வரும், அதுக்கப்புறம் வேற இருக்கக்கூடாது.
ம் ம் சரி ரவி, நீங்க அடி. ரவி ரவி செய்யறது கஷ்டமா சொல்றது கஷ்டமா?
இல்லை இல்லை, எனக்கு செய்கிற கஷ்டம் ஒன்றும் இல்லை.
இல்ல நான் இல்ல இல்ல எது கஷ்டம்?
எனக்கு நாங்கள் எத்தனை லட்சம் போயிட்டு நீங்கள் அந்நிய அந்நிய பற்றி அதுக்கப்புறம் கதைக்கக்கூடாது.
சரி, அதான் இப்ப அது கதை முடிஞ்சு. இப்ப எது கஷ்டம்? செய்யறது கஷ்டமா சொல்றது கஷ்டமா? எது லேசு சொல்லு.
உங்களுக்கு உங்களுக்கு காசானது இவ்வளோ காசு வந்தால் நீங்கள் வடிய வேண்டாம்.
ஓ இல்ல, எனக்கு காசுன்னா என்னுடைய நட்ட ஈடு நான் கேட்கிறேன். என்னுடைய என்னுடைய குடும்பத்துல நான் நஷ்ட ஈடு.
நஷ்டம் நீங்கள் வந்துட்டு போங்க, நீங்கள் வந்துட்டு போங்க, நஷ்டம் ஓகே.
சரி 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 சரி, ஒரு கிழமையில நீங்க ரெடி பண்ணிட்டு அடிங்க. இப்ப நான் கேட்கறது சொல்லுவேன், செய்யறது கஷ்டமா சொல்றது கஷ்டமா? எது லேசு?
இல்லை இப்போ அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல இல்ல, எது லேசு பதில சொல்லுங்க. எது லேசு? சொல்றது லேசா செய்யறது லேசா? எது கஷ்டம்?
என்ன பொறுத்தவரை என்ன என்ன பொறுத்தவரை சொல்கிறத விட செய்கிறதான் கஷ்டம்.
சொல்றது கஷ்டமா சொல் சொல்றதை விட செய்யறது கஷ்டம்.
ஆனால் பிரச்சனை இல்லை, நான் செய்வேன்.
பாருங்க, சொல்றதை விட செய்யறது கஷ்டம்.
ஓ நான்
அப்ப சொல்றது லேசா?
இல்லை சொல்கிறது சும்மா சும்மா சொல்லலாம், ஓகே இப்போ ஓடி தரலாம்.
ஆ சொல் ஆ ஆ ரைட்.
ஆனால் செய்யணுமே.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா, சாமானிய சாதாரண மனிதர்கள் இப்படித்தான் சொல்லுவினம். அதாவது சொல்றது லேசு, செய்யறது கஷ்டம் வந்து. ஆனால் பொறுப்புள்ளவர்கள், ரெஸ்பான்சிபிள் பீப்புள், சரி, ஒரு பொறுப்புல இருக்கிறவன் சொல்றதுதான் கஷ்டம் அவனுக்கு.
ம்
சொல்றது கஷ்டம், செய்யறது லேசா இருக்கும். ஏனென்றா அப்புறம் நம்ம சொல்லி முடிக்கிறோம். சொல்லி சொல் நடுவுல குழப்பாங்க, தயவு செய்து நடுவுல குழப்பாங்க.
எனக்கு ஒரே எனக்கு ஒரே ஒரு
நான் உங்களுக்கு டைம் தந்த மாதிரி அதை முடிக்கிறேன் அந்த விஷயம்.
ஆ ஓகே.
ஏனென்றால் ஒரு பொறுப்புள்ள மனிதனுக்கு, ஒரு ஒரு அரசன் என்று வைங்க, ஒரு மன்னன் என்று வைங்க, ஒரு ஒரு ஜனாதிபதி என்று வைங்க, அவனுக்கு வந்து சொல்றது கஷ்டமா இருக்கும்.
ஆ
ஏனென்றால் அவன் சொன்னா செய்வான், சொன்னா செய்ய வேணும். ஆகவே அவன் இலகுவில தன்னுடைய வார்த்தையை வெளியில விட மாட்டான். ரைட்? அவன் சொல்லு சொல்றதுதான் பொறுப்புள்ள மனிதர்களுக்கு, ரெஸ்பான்சிபிளான ஆட்களுக்கு சொல்றது கஷ்டம், செய்யறது லேசு.
ம்
செய்யக்கூடியது தான் அவங்க சொல்லுவார்கள், சொல்வதை தான் அவர்கள் செய்வார்கள். ஏனென்றால் என்னுடைய my word is me, என்னுடைய வார்த்தைகள் தான் நான். My honour is my word, என்னுடைய வார்த்தை தான் என்னுடைய மரியாதை. ரைட்? நான் என்னுடைய வார்த்தை.
நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க.
ஆகவே வார்த்தைகளை காப்பா அதான் வார்த்தைகளை காப்பாற்றுபவர்களுக்கு சொல்றது கடினமானது, செய்கிறது இலகுவானது. சரி, நாங்க பேசுவோம் தொடர்ந்து. ஓகே, எனக்கு வெளியில போகணும்.
இல்லை இப்போ நீங்கள் நல்லா நல்லா படிச்சிருக்கீங்க.
வெளியில போகணும், நீங்க அடிங்க அடிங்க. சரி சரி சரி, நீங்க அது எனக்கு தெரியும்.
இல்லை நீங்கள் நீங்கள் நான் சொல்கிற ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா படிச்சிருக்கீங்க படிச்சிருக்கீங்க ஆங்கிலம் எல்லாம் படியாக காய்க்கிறீங்க.
இல்ல, கற்றது கைமண் அளவு தானே.
நானும் ஆங்கிலம் காய்ப்பேன், நீங்கள் ஆங்கிலம் தான் காய்ச்சிருக்கீங்க.
இல்ல, அது கற்றது அண்ண அண்ண கற்றது கைமண் அளவு.
இந்த பட்டிக்கலோ பட்டிக்கலோ ஒரு உங்களோட அடித்து பூசணத்தாலெல்லாம் காய்ச்சல் அதெல்லாம் அதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்தோம்.
சரியா? கல்வி சரி, இங்க ஆனா நான் எனக்கு உண்மையில என்ன வெளியே போகணும், மகனை டியூஷனுக்கு கொண்டு போகணும். அடிங்க நீங்க ஆறுதலா பதிமூணாம் தேதி. ஓகே, பாய் பாய்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?